അസ്സാംക്കും ചിന്സെല്ലാവർക്കും സ്വാഗതം എന്ത വീഡിയോ ഉണ്ടാൽ വാർ നല്ല ഒരു സ്വീറ്റ് റെസിപ്പിയവ ഇത് മക്കോകും സുമേ ഇഷ്ടം വിളും ചെന്നൈ നമ്മൾ മുന്നലെല്ലാം സ്കൂളുകൾ എല്ലാം പോയോൺ തന്നപ്പ ഇപ്പം എങ്ങനെ എല്ലാ മക്ക ഇങ്ങനത്തെ ഒരു പേടാ ചെന്ന് എടുത്ത് തീരുമാറും ഇത് ഇപ്പം ആക്കട എന്നെ ചെന്നു നോക്കാം ഇത് നാസ്റ്റീ അത് ഏതെല്ലാം നമ്മൾ ഇതാക്ക അത് ഒരു பட்டர் பேப்பட்டு ரெடிக்கி வச்சு பஸ்டிக் இப்போ இது மிக்சர் ஜாருக்கு ஒரு கப்பு பாகக்கடலை உரிக்கடலை சொல்ற பாகக்கடலைக்கு இட்டு அது பின் ஒரு முக்கால் கப்படத்தரை பந்தரை பின்ன ஒரு நாலஞ்சு இலத்தரிடும் தோல் எடுத்துட்டு இடணும் இட்டுட்டோண்டே இதில் மிக்சியில் நல்லா பொடியாக்கணும் சன்ன பிடியாக்கிட்டு அங்கனமே பேக்கணும் இப்போ ஒரு இட எடுத்துட்டு கேஸில் வச்சிட்டு അതൊക്കെ ഒരു അരക്കപ്പടുത്തര നെയ്യ് വിത്തണം നെയ് വേ ഇല്ല നെയ്യ് വേണ്ട ടൈമിൽ എണ്ണ വിത്തിയെങ്കൂടും എണ്ണ വിത്തിണങ്ങൾ ആ പർത്തർ എടുക്കടല്ല ദേ പലക്കിടും ചെന്ന നെയ്യട ഓർക്കമ്മണേ വണ്ടിയില്ലേ കാലി ഈ പർത്തറങ്ങാ തിന്ന എടുത്ത് തിന്നറല്ലേ ആ പേട അങ്ങനെ കിടും ഇപ്പം ഇത്ര തീ മെല്ലാക്കി വെച്ചിട്ട് വെറുത്തില്ല വെച്ചാക്കണം ഈ നെയ്യ് ചുമ കായോഗു വെച്ച വകണെന്തോ തീരാ അത് വെച്ചക്കിട്ട് ഈ പൊടിയുടെ അത് കിടന്നു ഇട്ടിട്ട് വർക്ക മിക്സ് ആക്കി അയാൾ സാധി ഗ്യാസ് ബന്ധാക്കണം ഇപ്പം ഇതിന് നല്ല മിക്സ് ആക്കണം തവത്ത തെല് വെച്ച കടലേ അതേ മെയ്യവിടും നല്ല ഇതിൽ മിക്സ് ആക്കിയിട്ട് ഇത് ഒരണ്ടുപോലെ വണ്ടും ഇതേങ്ങനെ വണ്ടിത് ഞങ്ങൾ അരക്കപ്പുഴ കണ ആറ ഇടണം ഇല്ലേ ഇന്നറോടി ഒരു കപ്പ് ഇത് കടലിട്ടെങ്കിൽ ഒരു അരക്കപ്പുഴ ആണ തെൽക്കുറോടിയേ ഇടാനേ നെയ്യ് ചമ്മയാറായെങ്കും അത് നല്ലതല്ലേ പിന്നെ ഒരു നമ്മുടെ തന്നി പോലെ ആവിടും அது கைட்டு ஒரு வேலையத்தில் தண்ணிப்பில ஆயும் பாடையத்தில் கடலைனெங்கு பாடத்தில் பொடியாக இட்டிட்டுல நோக்கிட்டிடு பந்தரை ஆனமே செம்மன் மதுரை வேண்டாம் டைம் ஒரு அரைக்கப்பு மாத்திரம் பந்தரை இட்டெங்கும் விடும் மதுரையாறதும் செம்மன் அல்லவல்ல இப்போ இது ரெடி ஆகி தல் எந்த செம்மன் யாரும் வேண்டாம் காலி அஞ்சு நிமிஷத்துலேயே ஸ்வீட்டாக கொகை விடும் இப்போ ரெடி ஆக்கி வச்சதுல்ல பட்டர் பேப்பர் இட்டிட்டு அதுக்கு ஈ வெச்சாக்கி வச்சோம் மிக்ஸ்டல்ல ஒரு கடலிடும் அது ஈ இதுக்கு பட்டர் பேப்பர் மேலே இட்டிட்டு இது சந்த செட் இங்கே என்ன சந்தை சொந்த ஒரு நீட்டு போலிட்டு வரணும் நாங்கள் கட்டாக்கல்ல பின்ன இப்போ இது வச்சே கிடத்தல் சாதாரண இப்போ இது ஒரு தெல்லுச்சப்பாசத்துக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சிட்டு இருக்கணும் அது இது கைட்டு எந்திரோ நாங்கள் கட்டாக்கிட்டு இப்போ நான் ஒரு ஜெண்டு நிமிஷ இருச்சிட்டு செம கட்டி ஆகத்தோனா விடத்தீர ஃப்ரீசர்ல டெங்கு அப்போ மேடம் காலியான பெச்சிட்டு ஒரு ஜெண்டே நிமிஷ தெல்லது ஐஸ் பல் அவன் செல்லும் மெட் கொண்டு இப்போ இதே நாங்கள் ஏனே கட்டாக்கிலபலிய பீஸும் ஆக்கா சரியமா ஆக்க நான் உடது பெலபலிய பீஸுக்கே எத்திரோ ஒரு நல்ல டேஸ்டாடு இது ஒரு ഹിണ്ടെങ്കിൽ ബായിൽ വെച്ചേ കറക്ട് അത്ര നല്ലോട് മക്ക എല്ലാവർക്കും ഇത് ഇഷ്ടവിടു നല്ല ഊട്ടിലന്തോ നല്ല മക്കോ ഭാരി ഇഷ്ട ഒര് കപ്പ് ആ കട ബാഗ കടലെ ചെനങ്ങോടെ ഭാഗം ഉണ്ടല്ലേ അത് പിന്നെ അര കപ്പ് പന്തര ഒരു അരക്കപ്പുരു നെയ്യ് അത്ര എത്ര സ്വീറ്റ് ആയിട്ട് ചെന്നെങ്കിൽ ഉണ്ടല്ലേ ഇത് പീസ് പീസ് ആയിട്ട് അതും വലിയ പീസ് ആക്കിടെ നമുക്ക് സുമാരൗൽ നമ്മൾ സെറ്റ് ആക്കിയ ബൗലുണ്ടല്ലേ അതിലിടി ഫുൾ ആയിട്ട് അല്ലാണ്ട് അത്ര ഒരു നല്ല ടേസ്റ്റും ഇല്ല ഇത് വർക്ക് ആക്കി നോക്കണം നോക്കണു മക്കോഗ ഇഷ്ടവിടവ ഇങ്ങനത്തെല്ലാം സ്വീറ്റ് ഉണ്ടല്ലേ എത്ര സുലഭത്തിൽ നങ്ങ ഔത്തലെ ആക്കുക വിടും ഒരു ഹെൽത്തും നല്ല പിന്നെ മക്കും ഇഷ്ടം ഇടും നമ്മൾ ഔത്തലാക്കോണ്ടായി അവരെല്ലാം അവർ നല്ല നല്ല വസ്ത ഇട്ടിട്ടാക്കടല്ലേ அதாயட்டு ஹெல்த்துக்கும் பாதி வரணுல்லோ நாங்கள் என்னை பரத்துருப்போம் எங்கே அங்கே ஏன மூணு தான் எண்ணெய் வீத்துறாரா எந்திரல இதெலாம் ஆக்கிடாருன்ட்டு நாங்கள் அதுவும் ஒரு இதுக்குடு இது மக்கோ கொடுக்கிறதும் பேடியும் இல்லாச்சும் சிறிய மக்கவும் இது கொடுக்கா கையில்ங்கான பிடிக்கும் கட்டாகிடும் அங்கேனமே பயல் பச்சவானுமே அப்போமே கறகுடு அத்த ஒரு நல்ல ஸ்வீட்டு நான் கேரளே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் அவருக்கு இது ட்ரை ஆக்குறோம் ஆனேமே ஈ வீடியோ நீங்கள் இஷ்டாய் லைக் ஆக்குறோம் ஷேர் ஆக்குறோம் சப்ஸ்கிரைப் ஆகிறோம் மொத்தத்தில் இருந்த பெல் பட்டனும் ப்ரெஸ் ஆக்கிறோம் பின்ன வீடியோ எல்லோரும் நோக்கிடுறாரு அங்கே எல்லோரும் சப்ஸ்கிரைப் ஆக்கிள்ளவா எங்கள்ட்ட ஒரு ரிக்வஸ்ட் ஆக்கணும் சப்ஸ்கிரைப் ஆக்கிட்டு நீங்கள் வீடியோ நோக்குறோன்ட்டு சப்ஸ்கிரைப் ஆக்கிட்டு நீங்கள் வீடியோ நோக்கிங்க நாங்கள் ஒரு சப்போர்ட் வைக்கப்பில் விடுவோம் ஆகினமே சின்னங்க இதில் சப்ஸ்கிரைப் ஆக்கிட்டு நோக்கிடன்ட்டா எங்கே எந்தும் இன்டர்நெட் காலியாவ்டும் இல்லைங்க பைசா கல்யாவிடும் அங்கே எந்தும் இல்லை சின்னங்க எல்லோரும் இப்போ இன்டர்நெட் இட்பட்டுட்டே இருக்கிறார் மொபைலுக்கு அதில் இப்போ எல்லாம் இது யூடியூபெல்லாம் நோக்கிடாரில் நம்ம நீங்கள் சப்ஸ்கிரைப் ஆக்கிட்டு நீங்கள் நோக்கியோல்வா அஸ்லாம் அலைக்கம் ஜசக்கல்லாஹயர்